அன்பிற்கினிய மாதா தொலைக்காட்சி சுவைஞர்களே, கலைஞர்களே, அமிழ் தமிழ் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கும் தமிழ் மணக்கும் அன்பு நெஞ்சங்களே, வணக்கம். இன்று நாம் சுவைக்கவிருக்கும் அமிழ்து அற்று. அற்று அது என்ன? அற்று என்றால் அதை போன்றது என்கின்ற ஒரு பொருளில் வரக்கூடிய ஒரு சொல் அற்று. அதற்கு வள்ளுவர் சொல்கின்ற இந்த குறள் எண் 678, வினையால் வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையால் யானையாத்தற்று என்கின்ற ஒரு குறள். பொருள் என்ன? அதாவது ஒரு செயலை செய்யும் போதே இன்னொரு செயலை செய்து முடிக்கின்ற அந்த ஒரு தன்மை இருக்குது பாருங்க, அது எப்படி போன்றது? எதற்குரிய அற்று? ஆங்கிலத்தில் அது எதற்கு சிமிலரானது என்று சொல்றாங்க பாருங்க. சிமிலர், சிமிலி என்பதெல்லாம் உவமை என்றெல்லாம் சொல்றாங்க. ஆக அதை போன்றது. அப்போ எதை போன்றது என்றால், மதம் பிடித்த யானை இருக்குது பாருங்க, நனைகவுள் யானை, அந்த யானையால் இன்னொரு யானையை பிடிப்பதற்கு சமமானது என்று அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இதுதான் அந்த அற்று என்பது, இதை போன்றது, அதை போன்றது என்கின்ற அந்த பொருளில் வருகின்ற ஒரு சொல். இதற்கு குறள்கள் பல இருக்கின்றன. ஒருவேளை ஒரு குறள் நாம் எல்லாருமே அறிந்திருக்கிற குறள், அதை பேருந்துகளில் கூட பல நேரங்களில் நாம் படித்திருப்போம். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. பொருள் என்ன? ஆக எப்பா கனி இங்கெல்லாம் இருக்குது, இந்த கனியை சாப்பிடாம போய் புளிப்பும் கசப்புமா இருக்கிற அந்த காயை திருடி சாப்பிட்றியே, இது எதற்கு சமமானது அப்படின்னா, இது எதை போன்றதுன்னா, இங்கே அருமையான இனிய சொற்கள் இருக்குன்னா அந்த சொற்களை விட்டுட்டு கசப்பும் புளிப்பும் தன்மையும் வாய்ந்த அந்த கடுஞ்சொற்களை பயன்படுத்துறியே என்று வள்ளுவர் சொல்வார். ஆக இந்த அற்று தற்று என்கின்ற அந்த வகையிலே அது வருகிறது. இப்படி இன்னும் சில குறள்கள் அங்கு இருக்கின்றன. அவற்றுள் இன்னும் இரண்டை நாம் பார்க்கலாம். அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன் பார்க்கான் வற்றல் மரம் தளிர்த்தற்று. பாருங்க, மீண்டும் அங்கே தளிர்த்தற்று, அதாவது அன்பு இல்லாத ஒருவருடைய அந்த உள்ளம் எப்படிப்பட்டதாக இருக்குதான், அங்கே என்ன நடக்க இயலாதான். அதாவது பாலை நிலம் போன்று வறண்ட நிலமாக இருக்கிற ஒரு பாறை தன்மையில் அங்கே பட்டுப்போன ஒரு மரம் தளிர்ப்பது போன்று. அப்போ அந்த அன்பகம் இல்லாத அந்த உள்ளத்திலிருந்து எதுவுமே நல்லது நடக்க முடியாது என்பதுதான் அதனுடைய செய்தி.
இந்த வகையில் இந்த அற்று தற்று என்கின்ற அந்த வகையிலே நாம் சிந்திப்பதற்கு அழைக்கப்படுகிறோம். நாம் நம்மையே ஆய்ந்து பார்த்து, நாம் அற்று என்றால் எந்த அற்று போன்று இருக்க வேண்டும்? அது இறைவன் போன்று. அதான் தந்தை வளனார், அவர் விண்ணக தந்தையின் மண்ணகச் சாயல். ஆக விண்ணக தந்தை போன்று மண்ணகத்திலே அவர் தந்தையாக இருக்கிறார். அதை போன்று வீடுகளில் இருக்கிற தந்தையர்கள், தாய்மார்கள் இவங்கெல்லாம் எதற்கு அற்றாக இருக்கணும்? விண்ணகத்தில் தாயும் தந்தையுமாக இருக்கிற இறைவனுடைய அந்த இயல்பில் இங்கு குடும்பத்தில் இருக்கணும். பங்குல பங்கு தந்தைகள் அப்படி இருக்கணும். ஒவ்வொரு பங்கு தந்தையுமே விண்ணக தந்தையின் சாயலாக இந்த மண்ணகத்தில் இந்த பங்கில் இருக்க வேண்டும். இவையெல்லாம் தான் அந்த அற்று, அதை போன்று என்று நாம் பார்த்துக்கிறோம். பார்த்தீங்களா, இயேசு ஒரு செய்தி சொல்வார். அதாவது நீங்கள் ஏழைகளுக்கு உணவு கொடுக்கின்ற பொழுது எனக்குத்தான் கொடுத்தீங்க, அதில் அது போன்றுன்னு கூட சொல்ல மாட்டார். அதை விடவும் ஆழமான ஒரு செய்தி. அதை ஆங்கிலத்தில் ஒரு பாட்டு பாடிடலாம் நினைக்கிறேன். இது தமிழ் தான், இருப்பினும் அதை ஒன்று பாடும். நான் அந்த காலத்தில் இளங்குருமடத்தில் படிக்கும்போது பாடிய ஒரு பாட்டு, Whatsoever you do to the least of my brothers, that you do unto me. அப்படி சொல்ல பார்த்தீங்களா? அதாவது மிகவும் சின்னஞ்சிறிய சகோதர சகோதரிகளாக இருக்கிற இவர்களுக்கு நீங்கள் எதையெல்லாம் செய்தீர்களோ அதை எனக்குத்தான் செய்தீர்கள். எனக்கு செய்தது போன்று, எனக்கு செய்தது அற்று என்று கூட சொல்லலை, அதை விட ஆழமானது என்கிற இந்த வகையிலே இந்த அற்று என்பதை பற்றி நாம் சிந்திக்கின்ற இந்த வேளையில் அந்த சிமிலி என்கின்ற அந்த ஆங்கில சொல் அது உவமை, அதை போன்றது என்பதாகவும், சிமிலர் என்பது இதை போன்றது, இதற்கு இணையானது என்பது போன்று, இப்படி சில சொற்களை நாம் இந்த அற்று என்பது தெரியாமல் இருப்பதனால் பயன்படுத்தி கொள்கிறோம். அப்படி பயன்படுத்தாமல் அற்று என்கின்ற அந்த ஒரு இலக்கிய தன்மையிலே பயன்படுத்தலாமே. எனவே அதற்கு அற்று என்கின்ற அந்த சொல்லை நாம் நினைவுபடுத்துகின்ற வகையில் நம்முடைய வாழ்வில் இறைவனோடு இறைவனின் சாயலாக நாம் என்கின்ற வகையிலெல்லாம் நம்மை பொருந்தி வைத்துக் கொள்வோம். இதையெல்லாம் நினைவுபடுத்துகின்ற வகையில் ஒரு முழக்கத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து இப்போ முழங்குவோம். செயல்களை செய்வதில் ஒழுங்கமைவு வேண்டும், செயல் செய்வோரிடையே ஒருங்கிணைப்பு வேண்டும். பாருங்க, ஒருங்கிணைவு, ஒருங்கிணைப்பு இது இந்த கூட்டியக்க திருவையிலெல்லாம் மிக முதன்மையான தளங்களாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அந்த வகையில் உறுதி ஏற்றுக்கொண்டு இறைவனுக்கு திருவுளமானால் மீண்டும் நாளை அமிழ் தமிழ் நிகழ்ச்சியில் இணைவோம். நன்றி, வணக்கம்.